பேரலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் ஃப்ரண்ட்லைன் இணை ஆசிரியர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியாவே எதிர்பார்த்த 2024 தேர்தல் முடிவுகள் நேற்று நள்ளிரவு வரை முழுவதுமாக முடிவு சொல்லப்படாமல் இன்னமும் அப்படியே போய்கிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 291லயே ஸ்ட்ராங்கா அப்படியே நின்றுகிட்டே இருக்கிறாங்க bjp. இந்த பக்கம் முன்ன பின்ன அப்படின்னு வந்துட்டே இருந்தது. ஓவராலா இது வந்து சிங்கிள் மெஜாரிட்டி இல்லாத ஒரு கவர்மெண்ட் அமைய போகுது அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு கிடைக்கிற செய்தி. மாநில கட்சிகளை ஒழிச்சிட்டு அந்த இடத்துல பூரா bjp வரணும் அப்படின்னு நினைச்சதுதான் bjp யினுடைய மிகப்பெரிய ரோலா கடந்த 10 வருஷத்துல இருந்தது. ஆனா இன்னைக்கு அதே மாநில கட்சியினுடைய தயவு இருந்தா தான் ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு modi தள்ளப்பட்டிருக்கிறார். இது modi க்கு bjp க்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்தி அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்ல இந்த ரிசல்ட்ல இருந்து நீங்க டேக் அவேயா பாக்குறது என்ன?
நிச்சயமாக இது இவர்களுக்கு தனி பெரும்பான்மை வந்திருந்தால் என்ன நடந்திருக்கும் என்று நாம யோசிச்சு கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து மோசமா போயிருக்கும். இன்க்ளூடிங் அரசியல் சாசன சட்டத்தை சேஞ்ச் பண்ணி இந்து ராஷ்டிரா மாற்றுவது. அடுத்த வருஷம் வந்து ஆர்எஸ்எஸ் சென்டினரி இயர், அதாவது 100வது வருடம். அந்த 100வது வருடத்துல வந்து ஹிந்து நாடாக இது வந்து அறிவிக்கப்படக்கூடிய அந்த சூழ்நிலை கூட இருக்கிறது. எனக்கு என்னுடைய கேள்வி எல்லாம் இன்னும் இதை இவர்கள் ரெண்டு பேரும் புள்ளிஸ் தானுங்க. அமித்ஷாவும் modi ங்கிறது புள்ளிஸ் அப்படின்னு போடுவாங்க ஆங்கிலத்துல. அதாவது இப்போ வேற யாரும் சீன்ல இல்லைன்னா வந்து டேய் வாய்ன்னு சவுண்ட் விட்டு இந்த மாதிரி டாமினேட் பண்ணி நிற்கிறது. அது களத்துல வந்து வேற யாராச்சும் வந்துட்டாங்கன்னா ஓடி போயிடுவாங்க. இப்ப நேற்றைய தினம் ஏன் அமித்ஷாவுடைய அந்த சாணக்கியத்தனம் வெளி வரலன்னு எனக்கு தெரியல. ஏனென்றால் அவர் சாணக்கியத்தனம் தானே சொல்லுவாங்க. இப்போ எம்எல்ஏ வாங்குறது, எம்பிஸ் வாங்குறது வந்து சாணக்கியத்தனம் தானே இப்போ வந்து கூறிக்கொண்டிருக்கிறார்கள், பர்டிகுலர்லி கோதி மீடியா. அது ஏன் இந்த வரை கூறவில்லை என்று எனக்கு தெரியவில்லை. அதே மாதிரி அந்த சாணக்கியத்தனம் எங்கேன்னு கேட்கறேன். இதுதானே போய் வாங்குறது தானே எங்களுடைய வேலையே. போய் எம்பிஸை வாங்குறதானே. 165க்கு 65ஓ 135ஓ பாக்கி இருக்கின்ற மாற்று கட்சிகள் இருக்கின்ற எம்பிஸை வைத்துக் கொண்டுதான் இந்த தேர்தலுக்கே வந்திருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனா இந்த இவரை பவாரனுடைய கட்சி, சரத்பவாரனுடைய கட்சியை பிளந்து ரெண்டு கட்சியாக்கி இருக்கின்ற சிம்பலை வந்து அஜித் பவாருக்கு கொடுத்து சிவசேனாவை வந்து உடைச்சு உத்தவ் தாக்கரேயை பதவியிலிருந்து இறக்கி அங்கிருந்து ஒரு ஷிண்டே என்ற கேஸ் இருக்கிற ஒரு மனிதனை கொண்டு வந்து போட்டு முதல்வராக போட்டு அங்க வந்து பிளவுபடுத்தி இந்த மாதிரி எத்தனை கட்சிகளை எந்த நேரத்துல பிளவுபடுத்தி இவர்கள் வந்து வந்திருக்காங்க. chandrababu naidu சமீப காலத்துல கூட ஜெயிலில் தானே இருந்தார். 6 மாசம் முன்னாடி ஜெயிலில் இருந்த மனிதர் chandrababu naidu. அவர்களுடைய கட்சியை வந்து ஒண்ணுமில்லாம ஆக்கி சுக்கு நூறா பண்ணி ஜெகனை வந்து ஜெயில வச்சு இப்போ இன்னும் இருக்குது. ஜெகன் மேல பல கேசுகள் இருக்குது. 7500 கோடிக்கு ஏதோ கேசுகள் இருக்கு. 2500 கோடி தான் அன்ஃப்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க இடி. அப்ப இந்த அளவுக்கு செய்த ஒரு சாணக்கியர் வந்து இன்னைக்கு வந்து ஆஃப் ஆகி நிற்கிறார் என்று பார்க்கும்போது இதோட பெரிய மகிழ்ச்சி என்னதாங்க இருக்க முடியும்? ஒரு ஜனநாயகத்தில் இதோட பெரிய மகிழ்ச்சி வந்து ஒரு ஜனநாயகவாதிக்கு இல்லை என்றால் இந்த அரசியல் சாசன சட்டத்தை நம்புபவர்களுக்கு, இந்தியா என்ற அந்த அமைப்பை நம்புபவர்களுக்கு இதோட பெரிய ஒரு சந்தோஷம் வேற என்ன இருக்குன்னு கேட்கிறேன்.
ஆனா modi என்ன சொல்றாருன்னா, வெற்றி கணிப்புல congress பல மாநிலங்கள்ல இருந்து துடைத்து இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறத அவருடைய வெற்றி உரையா பதிவு செய்கிறாரு. அதுவே அவர்களுக்கு கிடைத்த வெற்றியாகவும் சொல்றாங்க. சேம் டைம்ல இந்தியா கூட்டணியும் இதை வந்து ஒரு தோல்வியா அவங்களுமே அட்ரஸ் பண்ணவே இல்லை. வழக்கமா வந்து தமிழிசை பாணியில சொல்ல போனா வெற்றிகரமான தோல்வின்னு கூட எதிர்கட்சிகள் சொல்லுவாங்க. ஆனா அப்படி கூட சொல்லல, இது எங்களுக்கு கிடைத்த வெற்றின்னு ரெண்டு தரப்பும் சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, இது ஒரு உதாரணத்தை எடுத்துக்கலாம். மத்திய பிரதேசன்ற உதாரணத்தை எடுத்துக்கலாம். அங்க என்ன நடந்தது? இண்டோர்ல வந்து 17 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஒரு கேஸை வந்து ரிவைவ் பண்ணிட்டு அந்த congress இனுடைய வேட்பாளரை என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவரை வந்து அட்டெம்ப்ட் மர்டர் சார்ஜ் அங்க வந்து போடுறாங்க. நான் பெயிலபிள் செக்ஷன்ல வந்து பதிய வைக்கிறாங்க. அதன் பிறகு அவர் வந்து அப்படியே ஆஃப் ஆயிடுறாரு. அப்புறம் வந்து bjp யில போய் சேர்ந்துறாரு. அதனால அந்த கேஸ் வந்து அபேட் ஆயிடுது. அப்போ மத்திய பிரதேஷ்ல யூஸ் பண்ண யுக்தியும் குஜராத்ல யூஸ் பண்ண யுக்தியும் ஒண்ணுதான். இப்படித்தான் வந்து congress முக்து ஸ்டேட்ஸ் வந்து இவர்கள் உருவாக்கினார்களே தவிர, அரசியல்ல இவர்கள் வந்து நாங்க இது செய்ய போறோம், இல்லை என்றால் மக்களுக்கு இது செய்ய போறோம், மக்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து அதிகரிக்க போறோம் என்று சொன்ன கிடையாது. மாற்றுக் கட்சியில் இருக்கிறவன் வந்து ஒண்ணும் வாங்குறது இல்லைன்னா அவன் மேல வந்து கேஸ் பதிவு பண்றது. சூரத்துல என்ன நடந்துச்சு, அது எப்படி அவ்வளவு பெரிய ஒரு அவலம் பாத்தீங்களா? இண்டோர்ல இவ்வளவு நடந்துட்டு ரெண்டாவது இடத்துல யாரு வந்தா? நோட்டா வந்துச்சு. ரெண்டாவது இடத்துல 3 லட்சம் ஓட்டு ஏதோ வாங்கி நோட்டா வந்துச்சு. அப்கோர்ஸ் ஜெயிச்சவர் வந்து 7 லட்சம் ஓட்டு வாங்குறாரு. பட் நோட்டா வந்து 3 லட்சம் ஓட்டு வாங்குறது இல்லையா? அப்போ இவர் வந்து அதாவது அங்க வந்து ஒரு congress வேட்பாளர் இருந்தா கூட பாஜக ஜெயிச்சிருக்கும். ஆனா எந்த அளவுக்கு ஜனநாயகத்துக்கு எதிரான போக்கை வந்து பாஜக கடைபிடிக்கிறது. ஜனநாயகத்துக்கு எதிரான போக்குன்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து சீன்லயே இருக்கக்கூடாது, நீங்க காம்படிஷன்லயே இருக்கக்கூடாது, நீங்க அங்க வந்து நிக்கவே கூடாதுன்றதுதான். அப்ப இந்த ஒரு பாணி இருக்கு. ஜனநாயகத்துக்கு எதிரான போக்குன்னு சொன்னா மக்களுக்கு ஒரு வேளை புரியாது. அதாவது நீங்களும் நானும் களத்துல இருக்கிறோம், ஒரு இன்டர்வியூக்கு போறோம், அந்த இன்டர்வியூல வந்து யாரு பெஸ்ட் கேண்டிடேட் என்று அவர்கள் முடிவு செய்வாங்க. யாரு அந்த இன்டர்வியூ பண்றவங்க முடிவு செய்வாங்க. இது இப்படித்தானே இருக்க வேண்டும். பாஜக என்ன செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா, உங்களை இன்டர்வியூக்கே வரக்கூடாது, நான் தான் போய் நிற்பேன், நான் இல்லாமல் வேற சாய்ஸே கிடையாது, மக்கள் தான் இன்டர்வியூ பண்ற ஆளு. அப்போ அந்த மக்களுக்கு வந்து சாய்ஸே கொடுக்காமல் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பாக்கி இருக்கின்றவர்கள் எல்லாம் களத்துல இருந்து மாட்டுறாங்க. சூரத்துல தான் நடந்துச்சு. அந்த சூரத்துல நடந்த விஷயத்தினுடைய அந்த அவலம் எவ்வளவு பெரிய அவலம்னு பாத்தீங்கன்னா, மேல ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கு இல்லையா, ராஜீவ் குமார் என்ற சிஇசி வந்து அதையும் ஆமோதித்துக் கொண்டு சிஇசி வந்து லெட்டரே கொடுத்து இல்லையா, அங்க ஒரு ரிட்டர்னிங் ஆபீசர் இருக்கான், அவனும் லெட்டர் கொடுக்குறான் இல்லையா. அப்ப இது எவ்வளவு பெரிய ஜனநாயகத்துக்கு எதிரான அந்த பணியில் போகிறதுனால மட்டும்தான் மக்களை வந்து முட்டாள் என்று நினைத்து கொண்டு அப்படியே வந்து மக்களை இந்த தீர்ப்பை அப்படியே விழுங்கி விடலாம் என்று நினைத்தார்கள். அது நடக்கவில்லை என்றதுதான் பார்த்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக பல மாநிலங்கள் இல்லை, congress இல்லை. ஏன் வந்து இதுல ஜார்க்கண்ட்ல வந்து ஒரு முதலமைச்சரை வந்து சிறைபிடித்த பிறகு அங்க வந்து ஒரு தேர்தல் நடத்துறீங்க, அவர் இல்லாதனால நிச்சயமாக அந்த கட்சி தொய்வு வருமா இல்லையா? நிச்சயமாக தொய்வுற்றது.
பல இடங்கள்ல வந்து அது குறிப்பாக வட இந்தியால வந்து ஒரு பெண்ணை வந்து அக்செப்ட் பண்ணக்கூடிய இடத்தில் வந்து யாருமே கிடையாது. அது சுனிதா அகர்வாலுடைய கேஸும் அதுதான், அதே மாதிரி தான் ஹேமந்த் சோரனுடைய வைஃபினுடைய கேஸும் அதுதான். அவர்கள் மக்கள் அக்செப்ட் பண்ணவில்லை. அங்க bjp யினுடைய அந்த நாடகம் என்றதுதான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அதாவது எந்த அளவுக்கு வந்து அவருடைய கேம்பெயின் வந்து எடுத்து செல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பாக்கி இருக்கின்ற கட்சிகளை விட ஏறத்தாழ 100 மடங்கு அதிகமாக இவர்கள் வந்து பணத்தை வைத்திருக்கிறார்கள். பணத்தை வைத்து யாரை வேணாலும் வாங்கிக் கொள்ளலாம் என்ற ஒரு இடம் இருக்கிறது. பணத்தை வைத்து வாங்க முடியவில்லை என்றால் இடி, ஐடி இவனுங்களை வச்சு த்ரெட்டன் பண்றது, இல்லை என்றால் கேஸ் போடுறது. இதுலயும் நடக்கவில்லை என்றால் தேர்தல் ஆணையத்தை வச்சு டிஸ்குவாலிஃபை பண்றது. இதுலயும் நடக்கவில்லை என்றால் அடுத்ததாக பாஜகவினுடைய தொண்டர்களை வைத்து இவன் வந்து சரியான ஹிந்து கிடையாது அப்படின்னு ஏதாச்சும் ஒரு கேம்பெயின் வந்து கட்டவிழ்த்து விட வேண்டியது. அதே மாதிரி தான் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்து செய்துதான் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் வந்து அங்க கார்னர் பண்றாங்க. அப்போ அந்த கார்னர் பண்றதன் விளைவாகத்தான் இந்த அளவுக்கு அவர்களுக்கு வந்திருக்கின்றதுதான் ஒரு உண்மை நிலையாக நாம் பார்க்க முடியுமே தவிர, நிச்சயமாக இவர்கள்னால இல்லை என்றால் இந்த பாஜக வந்து இந்த தேர்தலை வந்து அணுகின்ற அந்த விதம் இருக்கு இல்லையா, அந்த விதத்துல மட்டும்தான் இவர்கள் வந்து நிச்சயமாக இதை வென்றிருக்கிறார். அதை 240 கூட வந்திருக்கிறது என்று நான் வந்து ஆணித்தரமாக அடித்து கூற முடியும். அது ஏன் அடித்து கூற முடியும்னா வேற ஒன்றும் கிடையாது, இவர்களுடைய அது அனைத்து ஆல் டூல்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி பாத்தீங்கன்னா, ஒரு ஜனநாயகத்துல வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு கெஜ்ரிவாலுக்கு வந்து விடுவு கொடுக்கறது, ஒரு 10 நாள் வெளியே இருந்துட்டு நீங்க வந்து பிரச்சார சீட்டு வாங்கி கொடுக்கறது, அந்த ஒரு கர்டசி வந்து ஏன் சிபு சோரன் அல்ல ஹேமந்த் சோரனுக்கு கொடுக்கவில்லை? அப்படி பாத்தீங்கன்னா அனைத்து all forms of all pillars of governance வந்து பாஜக கூட இருந்து மீடியா பண்ண அந்த கொச்சத்தனமான வேலைகளை பத்தி நாம் என்னதான் கூற முடியும்? 460 கொடுக்குறானே ஒருத்தன். அப்புறம் வந்து அழகான் பாத்தீங்கன்னா நேற்று பிரதீப் குப்தா என்ற ஆக்சிஸ் மைண்டர் அவன் வந்து கடையை போட்டிட்டு போடுங்க அவன். அப்போ யாருகிட்ட காசு வாங்கிட்டு எதற்காக இந்த சில்மிஷத்தை செய்தார்? எக்ஸிட் போல்லாம் ஒழுங்கா வருங்க. அதாவது ஒப்பீனியன் போல் சொன்னா ஒத்துக்கலாம், தமிழ்நாட்டுல 16 வரும் என்று நாம் வந்து சொல்லலாம், பாஜக வரும்னு சொல்லலாம், அது நான் வந்து விட்டுறேன், பரவாயில்ல. எக்ஸிட் போல்ஸ்ல எப்படிங்க நீங்க 16 வரும்னு சொல்லலாம்? அறிவு இல்லை உனக்கு? அறிவு, அப்போ அறிவு இருக்கு. அறிவு இருந்தாலும் அங்கிருந்து அமௌண்ட் வர்றதுனாலதான் இது பண்றானுங்க, காசை வாங்கிட்டு பண்றான்னு அடி சொல்றாங்க. இருக்கின்ற எக்ஸிட் போலர்ஸ் எல்லாருமே வந்து சின்ன மாற்றங்கள் இருக்கலாங்க, 10 சீட்டு 20 சீட்டு, இல்லை என்றால் ஓட் ஷேர்ல வந்து நிச்சயமாக நீங்க பிளஸ் ஆர் மைனஸ் 3% என்று சொல்லுவார்கள், பிளஸ் ஆர் மைனஸ் 5% போடுங்களேன்.
ம்
அதை விட எவ்வளவோ அதிகமாக இன்னைக்கு வந்து நடந்திருக்கிறது. இது நடக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், இவர்கள் வந்து modi அமித்ஷாவை ஒன்னும் பயப்பட்டு இல்லை என்றால் அவர்களுக்கு பணம் பெற்றவர்கள் இவர்கள் வந்து ஆக்சிஸ் ஆனாலும் சரி, பாக்கி இருக்கிற நிறுவனங்கள் ஆனாலும் சரி, இதை வெளியிட்டார்கள் என்று பகிரங்கமான குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன். நீங்க இல்லைன்னு சொல்லுங்க. என்னை பொறுத்தவரை வந்து இவர்கள் கிரிமினல்ஸ். இவர்கள் ஏன் கிரிமினல் சொல்றேன், மக்களுடைய பணத்தை வந்து சூறையாடினார்கள்.
ம்
அடுத்த நாள் ஷேர் மார்க்கெட் எவ்வளவு பெருசா போச்சு, 2300 பாயிண்ட் வந்து அதிகரிக்கிறது. இது நம்ம வரலாற்றிலே காணாத விஷயமா இருக்கிறது. பிஎஸ்சி வந்து 2300 பாயிண்ட் அதிகரிக்கிறது. இவர்கள் வந்து ப்ராஃபிட் பண்றாங்கன்னு நான் பகிரங்கமான குற்றச்சாட்டு நடத்துறாங்க. இந்த இதுல வந்து ஒரு செபி இது இன்வெஸ்டிகேஷன் வேணும். செபி இப்ப இருக்கிற செபி இல்லைங்க, நிச்சயமாக ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி வந்து நிச்சயமாக அதை வந்து இப்போ சிபிஐன்னு கூட சொல்ல முடியாத ஒரு நிலைமை இருக்குது. ஆனால் நிச்சயமாக ஒரு இண்டிபெண்டன்ட் இன்வெஸ்டிகேஷன் இது தேவைப்படுகிறது. பிரதீப் குப்தா எந்த அளவுக்கு ஷேர் வித்தார் என்று நான் வந்து அறிய விரும்புறேங்க. ஒவ்வொரு எக்ஸிட் போலர்ஸும் எவ்வளவு ஷேர் வித்தார்கள் என்று நான் ஃபர்ஸ்ட் அறிய விரும்புகிறேன். ஜனவரி 3ஆம் தேதி யாரெல்லாம் ஷேர் விற்றார்கள், இந்த ஆக்சிஸ் my இந்தியால இருந்து ஆரம்பித்துக் கொண்டு பாக்கி இருக்கின்ற போல்ஸ்டர்ஸ் எல்லாமே எத்தனை பேர் ஷேர் விற்றார்கள் அப்படின்னா அது ப்ராஃபிட் புக்கிங் தான் என்றதெல்லாம் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. நிச்சயமாக இவர்களை வந்து ஃபர்ஸ்ட் சிறைப்பிடிக்க வேணுங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு இதை வெளியிட்டீங்க? இதுவரை ஆக்சிஸ் my India பல இடங்கள்ல கரெக்டா தான் வெளியிட்டு இருக்கிறது. அப்ப இந்த தேர்தல் என்ன வித்தியாசம் நான் கேட்கிறேன்.
இல்ல, எதை வச்சு இதை கண்டுபிடிக்க முடியும்?
நீங்க வித்திருக்கீங்களா பார்த்த போறோங்க, ஷேர் வித்திருக்கீங்களா பார்த்த போறோம். பிரதீப் குப்தா வந்து அன்றைய நாளில் வந்து ஷேர் வித்தாரா இல்லை என்றால் அதற்கு முன்னோ பின்னோ வந்து அவருடைய அக்கௌண்ட்ல வந்து என்ன காசு வருது, எங்க காசு வருதுன்னு பார்த்தா போதும். அப்கோர்ஸ் கருப்பு பணம் கள்ள பணம் நான் ஒன்றும் பண்ண முடியாது. அண்டர் the table dealings ஆனாலும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப வேற எங்கிருந்து ப்ராப்பர்ட்டி வந்திருக்கிறதா, காசு வந்திருக்கிறதா, இல்ல வெளியூர்ல வந்து ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்காருன்னு பத்தி ஒரு இடி என்ற அந்த ஒரு குண்டாஸ் அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த அமைப்பை வச்சு தாராளமாக விசாரிக்கலாம் என்று நான் கருதுகிறேன். ஃபர்ஸ்ட் திங் செய்ய வேண்டியது, இவர்கள் யாராவது ஷேர் மார்க்கெட் இவரோ இவர் பொண்டாட்டியோ இல்ல மக்களோ இல்லை என்றால் இவரை சார்ந்த நெருங்கின நண்பர்களோ எவனாச்சும் ஷேர் மார்க்கெட்ல வந்து வித்திருந்தான்னா அது ப்ராஃபிட் புக்கிங். இவர்களை வந்து ஃபர்ஸ்ட் புக் பண்ணி வந்து ஒரு இருட்டறையில போட்டு அந்த சாவியை வந்து தூர கலைஞ்சிடணுங்க. என்றால் அவர்கள் நம்மளுடைய ஜனநாயகத்தை சூறையாட பார்த்தார்கள். அவர்கள் வந்து பாரபட்சமாக மட்டும் செயல்படுறது மட்டும் கிடையாது, நம்மளுடைய மக்களுடைய மேண்டேட்டை திருட பார்த்த அயோக்கியர்கள். இந்த அயோக்கியர்களை சிறைபிடித்து இவர்களை வெளியே விடக்கூடாது.
என்ன நடக்குதுன்றத அங்கே கவனிக்க வேண்டியது இருக்கு சார். செபி மாதிரியான அமைப்புகள் இதெல்லாம் கன்சிடர் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஏற்கனவே இப்படி ஒரு பெரிய குற்றச்சாட்டு வந்தபோது அவங்கள பேம்பர் பண்ணி அவங்கள பாதுகாத்து கூட்டு வர்றதுக்கு எவ்வளவு பெரிய நிர்வாக இயக்கமே வேலை பார்த்துச்சுன்றது நம்மளுக்கு தெரியும்.
ஆமா
chandrababu naidu னுடைய ஒரு பேட்டி ஒண்ணு வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. சில வருடங்களுக்கு முன்பு அவர் வந்து அச்சுறுத்தலின் மூலமாகத்தான் bjp ஆட்சி அமைக்க பார்க்கிறது, எங்க எல்லாரையும் கைக்குள்ள வச்சுக்கணும்னு பாக்குறாங்க அப்படின்னு அவர் கொடுத்திருந்த பேட்டி, modi யை விட ஒரு modi யை தவிர எல்லாருமே நல்ல அரசியல்வாதி தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அக்ரெசிவா அவர் அங்க எதிர்த்து பேசியிருந்தவர் தான். இன்னைக்கு chandrababu naidu கையிலையும் இந்தியா அலைன்ஸுங்கிற ஒரு அலைன்ஸை உருவாக்குவதற்கு இனிஷியலா கூட இருந்த nitish kumar அவர்களுடைய கையிலையும் முடிவு எடுக்கக்கூடிய தாயக்கட்ட டயஸ் போய் நின்றுருக்கு. அவர்களுடைய முடிவு என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் பேசு பொருளாகவும் இருக்கு. நீங்க அதை நம்புறீங்களா? அந்த ரெண்டு பேருடைய முடிவு தான் முக்கியத்துவம் பெறுகிறது அப்படிங்கிறத?
ஆமாமா. வேற யாரோ ஒரு தம்பி ஒருத்தர், அதாவது bjp பக்தால் ஒருத்தர் வந்து போட்டிருந்தாங்க, இதெல்லாம் அவர்கள் தேவையில்லை, நாம வந்து இவர் ஒண்ணு வச்சிருக்காரு, இன்னொருத்தர் ஒண்ணு வச்சிருக்காரு, இன்னொருத்தர் 3 வச்சிருக்காரு, 4 வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்கோர்ஸ் இந்த சிராக் பாஸ்வானுடைய பார்ட்டி 5 வச்சிருக்கு, இந்த மாதிரியான ஒரு கணக்கை போட்டு ஏறத்தாழ 272 கொண்டு வந்து அவர் நிறுத்தியிருக்காரு. ஆனா பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா அதுல ஒருத்தன் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் மாறுறான்னா மேட்டர் அவுட். அதாவது ஒரு பில்லுங்க இவ்வளவு தேவைப்படுது. ஒரு பில்லு வந்து பாஸ் ஆகிற அந்த வேலையில ஒருத்தன் வந்து மாத்தி ஓட்டு போட்டான்னா இல்ல இது லோக்சபால மேட்டர் அவுட். இப்போ பழைய மாதிரி வந்து நீங்க ப்ரூட் மெஜாரிட்டி இல்லாதனால எல்லாமே நீங்க மணி பில்ல மாத்தி ராஜ்யசபா லோக்சபா எல்லாம் ஜாயிண்ட் சிட்டிங்ல வச்சு நீங்க பாஸ் பண்ண முடியாது. ராஜ்யசபால இப்ப அவங்களுக்கு இப்ப அறுதி பெரும்பான்மை வந்துடும். இப்போ அடுத்த காலத்திலேயே வந்துடும் நினைக்கிறேன். அடுத்த மாசத்துலயே அதுக்கு அடுத்த மாசத்துலயே வந்துடும். குறிப்பா ஒரிசால நம்பர்ஸ் போனா நிச்சயமா வந்துடும் என்று நான் கருதுகிறேன். அப்படி இருக்கின்ற ஒரு நிலைமை இருக்கிறது.
ம்
அப்ப நிச்சயமாக இந்த விளையாட்டுகள் எல்லாம் நடக்காத ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ chandrababu naiduனுடைய பிரைஸ் என்ன? அதான் what is your price?
ம்
Every Indian has a price. உன்னுடைய விலை என்ன? அதே மாதிரி nitish kumar உடைய விலை என்ன? என்னை பொறுத்தவரை nitish kumar வந்து
விலைனா அரசியல் விலைன்னு சொல்றீங்களா இல்ல பணம் அந்த ரேட்ல அந்த ரேஞ்ச்?
அரசியல் விலை, அரசியல் இல்ல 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 ஏங்க chandrababu naidu கிட்ட காசு பேசலாமா?
ஓகே.
என்னங்க நீங்க? ஒரு ஆந்திரா என்ற அந்த ஸ்டேட்டுக்கே முதல்வராக இருந்தாரு. அங்க இருக்கிற மைண்ட் மாதிரி எங்கேயுமே கிடையாது.
பேங்கே அவர் தானே பாஸ்.
ஆமாமா, ஆர்பிஐக்கு கடன் கொடுக்குறவங்க நீங்க வேற. அதை விடுங்க.
அப்புறம் என்ன பிரதான ரோல் பண்ணுது chandrababu naiduக்கு?
இல்ல, என்னை பொறுத்தவரை nitish kumar உடைய விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். nitish kumar வந்து 2019 வந்து முதல்வர் பிரதமராக முன்னிறுத்தப்பட்ட ஒரு വ്യക്തി. அதாவது அதுக்கு பிறகு வந்து அங்க ஊத்திக்கிச்சு. ஏன்னா இவர் வந்து மறுபடியும் அங்க போய் சேர்ந்தாரு, அந்த பிரச்சனை இருக்கிறது. இங்க போய் சேர்றது, அங்க போய் சேர்றது, அதுதான் கம்ப்ளீட்டாக 2019 அவுட் ஆனதே வந்து இந்த அலையன்ஸ் டேக் ஆஃப் ஆனதுக்கு காரணமே வந்து nitish kumar அந்த பக்கம் போய் நின்னதுனாலதான். அப்போ இங்க இருந்தவர் வந்து அங்க போயிட்டார். பிஎம் கேண்டிடேட் வந்து அறிவிக்கப்பட்ட വ്യക്தி, அதாவது அன்அபிஷியலாக அறிவிக்கப்பட்ட വ്യക്தி திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த பக்கம் போய் நின்ட்டாரு. இங்க இப்போ nitish kumarுக்கு அந்த போஸ்டுக்கு ஆசை இருக்குமா இல்லையா? இதுதான் கேள்வி. முதல்வராக இருக்கிறார் பல முறை, I think 3 டேர்ம்ஸோ 4 டேர்ம்ஸோ முதல்வராக இருந்தார்.
ம்
அப்கோர்ஸ் இந்த டேர்ம்ல வந்து ஒரு 6 வாட்டி முதல்வராக இருந்தார், அது வேற விஷயம். பட் அப்படி இருந்தால் கூட அந்த ஒரு ஆசை அவருக்கு இருக்குமா இல்லையா? அதான் இப்ப bjpல எத்தனை நபர்கள் வந்து இவரை பார்த்து, அதாவது 13 எம்பிஸ் இருக்கிற நபருங்க, 13 எம்பிஸ் இருக்கிற நபர் வந்து இன்னைக்கு என்ன கூறுறாங்க, ஏன்னா பிஎம் ஆனுங்க அப்படின்னு கூறுறாரு. அப்போ அவருடைய அந்த ஆசைக்கு so what price can you பேன்னு தானுங்க. இது இப்போ வந்து இந்தியா கூட்டணி சொல்லுது, nitish Kumar வாங்க உங்களை நாங்க பிரதமர் ஆக்கிடுறோம், chandrababu naidu deputy prime minister அப்படின்னு சொன்னீங்கன்னா இனி அடுத்ததாக என்ன நடக்க போறதுன்னு தான் அங்க ஒரு மேட்டரா இருக்குன்னு நான் கருதுகிறேன். அப்போ chandrababu naidu பொறுத்தவரை நமக்கு தெரியாது. என்னை பொறுத்தவரை அந்த கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்கணும்னு சொல்லுவாங்க, அது ஒரு ஜுஜுபி மேட்டர் என்று நான் பார்க்கிறேன். அதை தாண்டி இப்போ ஹோம் மினிஸ்ட்ரியில என்னுடைய ஆள் வேணும், இல்லை என்றால் ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியில என்னுடைய, இந்த ரெண்டு மினிஸ்ட்ரி தான் கம்ப்ளீட்டாக டிஆர்ஐ எல்லாமே கண்ட்ரோல். அதாவது சிபிஐ அதே மாதிரி என்ஐஏ இந்த கண்ட்ரோல்லாம் ஹோம் மினிஸ்ட்ரியில இருக்கு. அதே மாதிரி இடி ஐடி எல்லாம் கண்ட்ரோல் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியில இருக்கு. ஃபார் ஆல் ப்ராக்டிகல் பர்பஸஸ் பிஎம்ஓல தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க, அது வேற விஷயம். எல்லாமே வந்து எல்லா ரிப்போர்ட்டிங்குமே பிஎம்ஓல தான் நடந்துட்டு இருந்தது. ஒரே ஒருத்தர் தானே இருந்தாலும் அமைச்சராக, பாக்கி எல்லாருமே வந்து ஏதோ ஆபீஸ்ல போய் உட்கார்ந்து இருந்தானுங்க, அவ்வளவுதானே. அப்போ இதுதான் விஷயமா இருக்கிறது.
ஒண்ணுன்னு சொல்றீங்க.
அப்ப அவர் என்ன பிரைஸ் கேட்பாருன்னு
நான் அதுல ரெண்டா யோசிச்சு பாக்குறேன், அமித்ஷாவும் அதுல ரோல் பண்றாரு. இப்போ வர்ற செய்தி என்னன்னா, chandrababu naidu டேர்ன் பண்றது, காயின் பண்றது வந்து அமித்ஷாவோட ரோலை வந்து காலி பண்ணணும்னு நினைக்கிறாரு, ஹோம் மினிஸ்ட்ரியை தூக்கணும்னு நினைக்கிறாருன்னா அது அமித்ஷாவை வீக் பண்றது, அதுக்கு modi ஒத்துப்பாரா, இல்ல modi யுடைய இடத்தையே காலி பண்றதுக்கு modi யால ஒத்துக்க முடியுமா அப்படிங்கிற பல ஸ்பெகுலேஷன்ஸ் அதுல இருக்குல்ல சார்?
இல்ல modi இப்ப வந்து modi யினுடைய பாஜக எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, modi கிட்ட யாரும் ஒண்ணும் சொல்ல முடியாத ஒரு பாஜகவாக தான் இன்னைக்கு பாஜக இருக்கிறது. அப்போ நான் ஒரு கூட்டத்துல பாத்திருக்கேங்க, அதாவது modi வரப்போறாரு, அமித்ஷா வந்துட்டாரு. அமித்ஷா அது modi வரும் வரை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து பயங்கரமா இது பண்ணிட்டு அனைவரையும் அங்க உட்கார வைக்கிறது, இங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அவன் ஏன் இங்க நின்று இருக்கான்னு கேட்கிறாரு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. modi வந்து அந்த வண்டி வந்து அங்க ஸ்டாப் ஆன உடனேயே இவர் வந்து அப்படியே ஒரு சிங்கமானவர் வந்து அப்படியே ஒரு பூனையா மாறிட்டார். அப்படி நிக்கிறாருங்க, அந்த அளவுக்கு பவ்யமா நிக்கிறாரு. அப்ப இதுதான் அங்க ரிலேஷன்ஷிப். அங்க ரிலேஷன்ஷிப் பாத்தீங்கன்னா ஒரு ராஜா, அந்த ராஜா கீழே இருக்கின்ற நம்பர் 1 பிரஜையாக வேணால் இவரை எடுத்துக்கலாம், அமித்ஷாவை எடுத்துக்கொள்ளலாம். அப்ப அவரை வந்து தூக்கி போடுறதோ தூக்கி போடுறதுலயோ ஒன்றும் பெரிய பொருட்டு கிடையாது. என்ற பிரெயின் என்பது நிச்சயமாக narendra modi தான். அவர் கூட இருந்த அஜித் தோவல் இந்த மாதிரி ஆளுகள் தான் பிரெயினா இருக்கிறார். அப்போ அதை தாண்டி ஒரு விஷயம், இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நாயுடு கேட்பாரா என்ற அந்த கேள்வி நிச்சயமாக எழுகிறது. என்னை பொறுத்தவரை வந்து congress ல இருந்து ஃப்ளோட் பண்ண
இல்ல சார், நான் புரிஞ்சுக்கிறேன். என்னதான் அவரை பூனையா இருந்தா கூட அவருடைய இருப்புக்கு ஒரு வேட்டுன்னு வரும்போது அவர் வந்து எந்திரிக்க தானே சார் செய்வாரு. இப்ப ஹோம் மினிஸ்ட்ரி எனக்கு கொடுன்னு chandrababu naidu நின்னார்னா அது தன்னுடைய இருப்புக்கு கிடைக்கிற ஒரு டேஞ்சர் இல்ல சார். அப்ப அந்த நேரத்துல he should react இல்ல சார்?
இல்ல, அப்படி கிடையாதுங்க. இப்போ வந்து ஒரு chandrababu naidu போன்ற ஒரு சீசன்ட் பாலிட்டிஷியன் மாதிரி அவர் வந்து என்ன மாதிரி டிமாண்ட் வைப்பார்னு நமக்கு சொல்லவே முடியாது, கணித்து கூட பார்க்க முடியாதுங்க. அரசியல்வாதிகள் நம்மளை விட எல்லாம் எவ்வளவோ இன்டெலிஜென்ட் ஆளுங்க. அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று ஒரு தருணத்திலையும் நம்ம வந்து கணிக்கவே முடியாது. முடிச்ச பிறகுதான் அவர்கள் அந்த டிமாண்டை வச்சு அதன் பிறகு அதுல விவாதம் நடந்து அது வந்து வெளியே வந்த பிறகுதான் நமக்கு அது தெரியும். அப்ப என்ன டிமாண்ட் வைப்பாருன்னு தெரியாது. அப்போ modi யும் அமித்ஷாவும் ஓரளவுக்கு ஒரு குரு சிஷ்யன் இல்லை என்றால் ஒரு மாஸ்டர் சர்வெண்ட் அந்த ரிலேஷன்ஷிப் இருந்தா கூட அவர்களை பிரிக்க முடியாத ஒரு இடத்துல இருந்து தான் அனைவரும் இந்த பிரச்சனையை அணுகுவார்கள். அப்படி அணுகினால் அடுத்ததாக என்ன செய்வாருன்னு நம்ம சொல்ல முடியாது, அது கணிக்கவே முடியாதுங்க. அது நான் ஸ்பெகுலேட் பண்றதே தவறு.
ஓகே, அப்போ nitish kumar எடுக்கிற முடிவும் சந்திரபாபு எடுக்கிற முடிவும் என்னன்னு தெரியாம நம்ம எதையுமே சொல்ல முடியாதுன்னா அது இந்தியா அலையன்ஸுக்கு போறதுக்கான பாசிபிலிட்டிஸையும் வச்சுக்கிட்டு சொல்ற மாதிரி எடுத்துக்கவா?
இல்ல, இப்போதைக்கு வந்து நிச்சயமாக அதுக்கு இருக்கின்ற அந்த ரூமர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பெகுலேஷன்ஸ் நிச்சயமாக ஒரு அரசியல்வாதியும் விரும்ப மாட்டாங்க. அதாவது பத்திரிகையில வந்து ஸ்பெகுலேட் பண்ணலாம், அதே மாதிரி மீடியால எல்லாம் ஸ்பெகுலேட் பண்ணலாம். ஆனால் இவர்கள் இப்போதைக்கு நரேந்திர modi க்கு வந்து சப்போர்ட், நரேந்திர modi க்கும் கிடையாது, bjp க்கு வந்து என்டிஏ வந்து சப்போர்ட் வந்து சொல்லியிருக்காங்க, we 100 NDA எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி வந்து அவர்கள் ஒன்றும் சொல்லவில்லை. இப்ப நரேந்திர modi யினுடைய விக்டரிக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் எல்லாம் யாரும் சொன்ன மாதிரி தெரியல. இவர் தான் கூட்டு பேசியிருக்காரு, narendra modi கூட்டு பேசியிருக்காரு, அமித்ஷா கூட்டு பேசியிருக்காரு. அங்கிருந்து ஒரு போன் வந்ததாக தெரியவில்லை. அப்போ இவர் கூட்டாலே அவர் வந்து பேசிடலாம்.
இங்க இருந்து சரத்பவார் கால் பண்ணி
அதான் அதான் இவர் கூப்பிட்டாலே அவர் பேசிக்கலாம், அது வாழ்த்தும் தெரிவிக்கலாம், கங்க்ராச்சுலேஷன் தான் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதை தாண்டி அதை பத்தி ஒரு அறிக்கை வந்து chandrababu naidu கிட்ட இருந்தோ இல்லை என்றால் nitish kumar கிட்ட இருந்தோ வரவில்லை, bjp தான் வந்திருக்கிறது. நமக்கு இருக்கின்ற தகவல் அங்கிருந்து தான் வந்திருக்கிறது. அப்போ நாம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். நிச்சயமாக இப்போது இருக்கின்ற நிலைமையில வந்து என்டிஏ வந்து கம்ஃபர்டபுளா தான் இருக்குது. 296 291ங்கிறது கம்ஃபர்டபுள் நம்பர் தான் தாராளமாக. அப்ப என்னை பொறுத்தவரை மேண்டேட் வந்து bjp கிடையாது, என்டிஏக்கு மேண்டேட். அதே நேரத்துல வந்து இந்தியா கூட்டணியை வந்து மக்கள் புறக்கணிக்கவில்லை. அது எந்த இவ்வளோ விஷயங்கள் இருந்தது, அதாவது வங்கி கணக்கை முடக்கி bjp ஒரு 100 முறை 100 டைம்ஸ் வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணி ஒரு சிபிஐ இடி இவர்களெல்லாம் வச்சு பல அரசியல் தலைவர்கள் வந்து சிறைபிடித்து இந்த ஒரு இதுல வந்து லெவல் பேயிங் ஃபீல்டே இல்லாத ஒரு கான்டெஸ்ட்ல வந்து மக்கள் விரும்புகிறார்கள் என்று இருக்கிறது. அதனாலதான் இந்தியா கூட்டணி வந்து நினைக்கிறது நாங்க ஜெயித்துட்டோம்ன்ற அந்த அந்த நினைப்பு எங்கிருந்து வருது பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தான் வருது. இது நானே ப்ரெடிக்ட் பண்ணேன். முந்தானேத்து கூட நான் இது புதிய தலைமுறையில் உட்காரும் போது கார்த்திகேயன் வந்து ரொம்ப புஷ் பண்றாரு. அது புஷ் பண்றது வந்து கார்னர் பண்றது தான். யூஸ்வலா அதை அப்படித்தான் பண்ணுவாங்க. சில இவர் வந்து பலரையும் பண்ணுவாரு. நான் வந்து கான்பிடண்டா தான் இருந்தேன். 240 for bjp, 40 இங்க வந்து எனக்கு நாயனார் ஜெயிக்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருக்கிறது, எனக்கு சிங்கை ராமச்சந்திரன் ஜெயிக்க வேண்டும் என்ற அந்த ஆசை இருக்கிறது. ஆனா என்ன பண்றது, இங்க வந்து வாஷ் அவுட் அப்படின்னு நான் அங்கே அன்னைக்கே சொன்னேன். இது 3ஆம் தேதி. இதுக்கு முன்னாலே பல இடத்துல சொல்லியிருக்கேன். என்னுடைய நண்பர் பிரவீன் சுவாமி என்று ஸ்ட்ராட்டஜிக் அஃபேர்ஸ் கவர் பண்றவர் வந்து அவர் 4ஆம் தேதி காலங்காத்தால ஒரு 5 மணிக்கு ஏதோ ஃபோன் பண்ணாரு. அவர் சொன்னாரு, ரொம்ப டிப்ரெசிங்கா இருக்கு, நான் என்ன ஆக போகுதுன்னு தெரியவில்லை என்று கூறினார். நான் சொன்னேன், கவலைப்படாதீங்க, கீப் the faith, என்னை பொறுத்தவரை 240 தான் bjp க்கு அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி இந்த பல நண்பர்கள்ட்ட நான் சொன்னேன் 240 நம்பர். இதுல நான் வந்து ஏதோ பெரிய வேர்ல்ட்ஸ் பிக்கஸ்ட் செஃபாலஜிஸ்ட் எல்லாம் கிடையாது. நான் பண்ணதுலயே ஒரு தவறு இருக்கிறது. அது என்ன தவறுன்னு கூட நான் சொல்லிடுறேன். அதாவது யூபி வந்து நிச்சயமாக பாஜகவுக்கு கை கொடுக்கும் என்று நான் நினைத்தேன். ஆனால் என்னை பொறுத்தவரை congress கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணிக்கு வந்து நிச்சயமாக பீகார் கை கொடுக்கும்னு நினைச்சேன். அது பீகார் வந்து இந்தியா கூட்டணி கை கொடுக்கல எனக்கு எப்படின்னு இன்னைக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா நாங்க போயிருந்த சமயத்து வந்து பட்னாக்கு அருகில் இருக்கின்ற இடம் தான் பட்னா சாஹிப் என்று சொல்வார்கள். பட்னா சாஹிப் என்பது குருத்வாரா இருக்கின்ற ஒரு இடம். அங்க வந்து ஒரு செகண்ட் ஹோலியஸ்ட் பிளேஸ் சீக்கியர்களுக்கு செகண்ட் ஹோலியஸ்ட் பிளேஸ். அது வந்து ட்ரெடிஷனலாகவே இருக்கிற சீக்கியர் பூரா அங்க நிறைய சீக்கியர் பாப்புலேஷன் இருக்குது. அவர்கள் அனைவருமே வந்து bjp பக்தால் தான், bjp தான் அங்க ஓட்டு போடாங்க. ரொம்ப முரண், பெரிய முரண் அது. அங்கே கூட அவர்கள் என்ன என்கிட்ட பலரும் கூறின விஷயம் என்றுன்னு பாத்தீங்கன்னா, இல்லைங்க இந்த வாட்டி bjp கிடையாது, இந்த ஆர்ஜேடி கிடையாது, இவனை மாதிரி ஒரு ஃப்ராடு பையில பார்க்கவே முடியாது, ஃப்ராடு என்ற வார்த்தையோட யூஸ் பண்றாங்க, nitish kumar மாதிரி ஒரு ஆளை பார்க்கவே முடியாது, இப்படியெல்லாம் வந்து சொல்லி கொண்டிருந்தாங்க. தமிழகத்துல ஒர்க் பண்ற எனக்கு தெரிஞ்ச பல பீகாரி நண்பர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, இதேதான், இவன் எனக்கு ஒரு மீம் மாதிரி இருக்கான், இவனுக்கு போய் எப்படி ஓட்டு போடுறதுன்னு பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனா கடைசியில வந்து
அக்னிபாத்லாம் வந்து ஆர்கியூ பண்ணாங்க.
ஆமா, அப்படி இருந்து கூட பீகார் வந்து பயங்கரமா வந்து கை கொடுத்திருக்கிறது. அதே நேரத்துல யூபி கை கொடுக்கல. இது நான் கணிக்காத விஷயமா இருக்கிறது. ஆனா நான் 240 தான் நான் உறுதியாக நின்னேன். யூபிஐ பொறுத்தவரை என்னை பொறுத்தவரை என்ன நடக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த தாக்கூர்னுடைய ஒரு பெரிய ரிவார்ட் நடந்திருக்கிறது. பல இடங்கள் தாக்கூருக்கு சீட் கொடுக்கவில்லை. யோகி ஆதித்யநாதும் ஒரு தாக்கூர் தான். அந்த ஒரு விஷயத்தில் தான் நடந்ததாக நான் காட்டுகிறேன்.
ஒரு நல்ல உரையாடல், பல்வேறு விஷயங்களை மிக வெளிப்படையாக பேசியிருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.